தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் அவளோட கேட்டுக்கிட்டு இருந்த, எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த புத்தாண்டு ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் உங்களோட ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது, நீங்க எது எதெல்லாம் கவனமா இருக்கணும், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, இப்ப இருக்கக்கூடிய நிலைமை மாறுமா மாறாதா, எங்களோட வாழ்க்கை பிரச்சனை, நாங்க ஏதாவது பண்ணணும், ஏதாவது சொல்லுங்க ஜோசியரை, இப்படி பலவிதமான எதிர்பார்ப்புகளோட நீங்க கேட்டுக்கிட்டு இருந்த புத்தாண்டு பலன்களை நம்ம துல்லியமா உங்களுக்கு கொடுக்க போறோம். அதாவது நிறைய நேயர்கள் வந்து ஜோசியரை நீங்க சொல்ற கெடுதல் எல்லாமே நடந்து போகுது, ஆனா நல்லது மட்டும் நடக்கிற மாதிரியே தெரியலையே ஜோசியரை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒண்ணு சொல்லிடுறேன், உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் நாம சொல்றோம். அதை பண்ணுனீங்க அப்படின்னா கெடுபலன்கள் குறைஞ்சு நல்லது கூடுதலாகவே நடக்கும். சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? இந்த வருஷமாவது ஏதாவது நல்லது நடக்குமா? வாழ்க்கையில உருப்பிடுவோமா? கடங்கண்ணி அடைப்போமா? கல்யாணம் ஆகுமா? வீடு கட்டுவோமா? பிரச்சனைகள் தீருமா? வம்பு வழக்குகள் தீருமா? இப்படிப்பட்ட உங்களோட எதிர்பார்ப்புகளுக்கு விடை சொல்றோம். அதாவது தமிழுக்கு விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்குது. இந்த புத்தாண்டு பிறக்கும் போது பாத்தீங்கன்னா கூட்டு கிரக யோகம் அப்படின்னு நாம சொல்லுவோம். அந்த யோகம் வந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீடு தனுசு ராசியில நாலு கிரகங்கள் சேர்ந்திருக்கு. கிரகங்களோட ராஜா சூரிய பகவான் தனுசுல இருக்காரு, பூமிகாரகன் செவ்வாய் தனுசுல இருக்காரு, புத்திகாரகன் புதன் தனுசுல இருக்காரு, சுக்கிர பகவான் அசுரகுரு தனுசுல இருக்காரு. இப்ப இந்த வருடத்திற்கு உண்டான வருட கிரகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி நேர்கதியில கடக ராசிக்கு போய் உச்சமடைய போறார். சனி பகவான் மீன ராசியில இருக்காரு. ராகு, அதாவது விஷ பாம்பு ராகு கும்பராசியில இருக்கு. டிசம்பர் அஞ்சு வருஷ கடைசியில தான் மகரத்துக்கு பின்னோக்கி வருது. அது மாதிரி விஷமற்ற பாம்பு கேது அதே டிசம்பர் அஞ்சாம் தேதி கடகராசிக்கு பின்னோக்கி போக போகுது. இந்த கிரகங்களோட மாற்றம், இருப்பிடம், இதோட பார்வை, இந்த பலாபலன்கள் உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை செய்ய போகுது அப்படிங்கிறத துல்லியமா பார்த்துருவோம். நேயர்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஜாதகமாவது கீதகமாவது நாங்கள் இருக்கிற கஷ்டத்தில் நீங்கள் வேற அப்படின்னு இந்த ஜோதிடத்தின் மீது கடவுள்களின் மீதே நம்பிக்கையை இழந்த ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா சிம்மராசிக்காரர்கள்.
அதாவது ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நாம் ஜோதிட ரீதியாக சொன்னோம்னா, சரி ஏதோ ஜோசியர் சொல்கிறாரு நல்லது நடக்கும் போல இருக்குது, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பார்க்குறவங்க ஒரு கட்டம். எங்கே நடக்க போகுது போ அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கட்டம். உண்மையிலேயே நல்லது நடக்கும்னு சொன்னாலும் நமக்கு எங்கடா நல்லது நடக்க போகுது, நீங்கள் வேற அதெல்லாம் ஏதோ போ அப்படிங்கிற மாதிரி கடந்து போகிறவங்க, சலிப்போடு வாழ்கிறவங்க அப்படிங்கிறவங்க ஒரு கட்டம். அந்த இடத்துல தான் இப்போ சிம்மராசிக்காரர்கள் இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அஷ்டம சனி. இது ஒன்றே போதும் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கையை இழக்கிறதுக்கு இந்த ஒன்று போதும். அஷ்டம சனி அப்படிங்கிறது மனுஷனை போட்டு வாட்டி வதச்சி ஏழரை சனி ஏழரை வருஷம் கொடுக்கக்கூடிய துன்பத்தை ரெண்டரை வருஷத்துலேயே கொடுக்கக்கூடியது தான் இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது. அதனால தான் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அகப்பட்டு கிடக்காங்க இப்போ சிம்மராசிக்காரர்கள். அதனால தான் அவங்களுக்கு யார் எது சொன்னாலும் அதன் பேரில் நம்பிக்கை அப்படிங்கிறதே வரமாட்டேங்குது. சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையாவது நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? அதாவது சின்ன சின்ன சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்குது. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு ஒரு சோதனை காலம்தான். அதை நம்ம முன்னாடியே சொல்லிடுவோம். என்ன போ நல்லது சொல்லுவார்னு வந்தால் இப்படி சொல்கிறாரு, இதை பார்க்க வேணாம் போ அப்படின்னு ஓடுறவங்கள பற்றி நமக்கு கவலை இல்லை. ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் அப்படி தான் சிந்திக்க வைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் உங்கள் வாழ்க்கை பிரச்சனை அப்படிங்கிறதால கொஞ்சம் முழுசாக கேட்டுக்கிறது நல்லது. ஏன்னா நமக்கு நல்லது நடக்கும்போது நாம் எந்த ரூட்டில் வேணாலும் போய்க்கலாம். நமக்கு கெட்டது நடக்கும்போது தான் நாம் போகிற வழியை பார்த்து பார்த்து ஒவ்வொரு அடியவும் கவனமாக எடுத்து வைக்கணும். இப்போ உங்களுக்கு அப்படிப்பட்ட நேரம் அப்படிங்கிறதால கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அதாவது உங்களோட ராசிக்கு அஷ்டமத்தில் சனி அப்படிங்கிறவர் இருக்கார். யார் சனி அப்படின்னா ஆறுக்கும் ஏழுக்கும் அதிபதி. அப்போ ஆறுக்கு அதிபதி எட்டில் இருக்கார் அப்படிங்கிறது ஒரு வகையில் நல்லது. அதாவது எப்படின்னா, எப்பேற்பட்ட பிரச்சனை வேணாலும் வரும், நமக்கு அதை நினச்சி தான் பயந்துக்கிட்டு இருப்போம். ஐயோ என்னடா பண்ணுறது, எதடா பண்ணுறது, கட்ட கடைசி நேரத்தில் அது அப்படியே விலகி போயிடும் நம்மளை பார்த்து. அதுதான் இந்த ஆறுக்கு அதிபதி எட்டில் இருக்கார் அப்படிங்கிறதால என்னென்னா, ஒருத்தண்ட கடன் வாங்கியிருப்போம், நம்ம இன்னைய தேதியில் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருப்போம், தேதி மேலே தேதி சொல்லியிருப்போம். கடைசியில் ஒரு வழியே இல்லை, இன்றைக்கி என்னடா பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறப்ப நாளைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு பணம் கொடுக்கணுன்னா எட்டே முக்காலுக்கு உங்கள் கைக்கு பணம் வரும். அது வரைக்கும் கிடைக்காது. அட பாவிங்களா, பத்து நாளாக தூங்காமல் கொள்ளாமல் அலைஞ்சனடா, யாராருக்கிட்டே கேட்டனடா, ஒருத்தன் தருவானான்னே தெரியாது, அவனை நான் நம்பவே இல்லை, அவன் கொடுத்தான் கடைசியில் அப்படின்னு இது மாதிரி எதிர்பாராத இடத்துலேருந்து உங்களுக்கு உதவி கிடச்சி கடைசி நேரத்தில் உங்களை தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சு அப்படின்னு காப்பாற்றிரும். அதனால் கவலைப்பட வேண்டாம். அது மாதிரி நமக்கு எதுவுமே கடைசி நேரத்தில் தான் நடக்கும். நடா இது வாழ்க்கை, எடுத்து ஒரு விஷயத்தை எடுத்தோம் முடித்தோம் போகணுன்னு இருக்க மாட்டேங்குது, போட்டு இழு இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு உசுறு போய் உசுறு வருது. அவன் எளிமையாக பொழைச்சிக்கிட்டு இருக்கான். நான் படாத பாடு படுறேன், படாத கஷ்டப்படுறேன். ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் அழகாக ஒரு மேனேஜருக்கு தாஜா பிடிச்சிக்கிட்டு காக்கா பிடிச்சிக்கிட்டு ஒரு வேலையும் செய்ய மாட்டான், அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அவன் சம்பளம் வாங்குவான், ப்ரமோஷன் வாங்குவான், பாராட்டு வாங்குவான், அவன் தான் பெரிய ஆள் மாதிரி பேசுவாங்க. நம்ம மாடு மாதிரி உழைப்போம், ரொம்ப நேர்மையாக உழைப்போம். சிம்மராசிக்காரர்கள்ட்ட எது இருக்கோ இல்லையோ நேர்மை இருக்கும், அந்தளவுக்கு நேர்மையாக உழைப்போம். ஆனால் கொஞ்சம் முன்கோபி, ஏதாவது ஒன்று தப்புன்னா டப்புன்னு அப்படியே பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி, சார் இதெல்லாம் செட் ஆகாது சார் அப்படின்றது. அந்த வரட்டு கௌரவம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் ஓரங்கட்டி அப்படி தூக்கி போடுங்க. ஏன்னா சிம்மராசிக்காரங்க தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்கிறவங்க இல்லை, முப்பது கால்னு சொல்கிறவங்க. இப்போ நமக்கு நேரம் நல்லா இல்லை அப்படிங்கிறப்ப அதெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டணும். உங்கள் இயல்புல அது கிடையாது, ஆனால் கட்டுனாதான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். சர்க்கரை வியாதி வந்தவனுக்கு இனிப்பு திங்கணும்னு ஆசை வருமா தேடி தேடி, அதை போய் நம்ம அந்த நேரத்தில் திங்கக்கூடாதுங்கிறத ஒதுக்கி வச்சாதான் அதுலேருந்து மீண்டு வரலாம் இல்லையா? அதுமாரி உங்களோட முன்கோபம், வரட்டு கௌரவம், பிடிவாதம் இதையெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். அதேமாரி ஊருக்கு கௌரவமாக வாழக்கூடிய ஆளுங்க, அப்படியே பத்து காசு பையில் இருக்காது, ஆனால் வெள்ளை சட்டை அயன் பண்ணி சும்மா பளிச்சுன்னு ரோட்டில் போட்டு போவாங்க. பாரு ஆள் நீட்டாக இருக்காங்கடான்னு. பாக்கெட்டில் பத்து காசு இல்லைங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி வெளிமைப்புக்காகவே வாழக்கூடிய ஆட்களாக இருக்கீங்க இல்லையா, அதை கொஞ்சம் குறைச்சிக்கிங்க. அதுமாரி பெண்வெளி பிரச்சனையில் ஆண்களும் ஆண்வெளி பிரச்சனையில் பெண்களும் ஈடுபடாதீங்க. சக ஊழியர்கள்ட்ட நம்ம விளையாட்டுக்கு நக்கல் நையாண்டி பேச போய் அது பெரிய அவப்பெயரை உண்டாக்கி கொடுத்துரும். அதனால் மாற்றுப்பாலினத்தவர்கள்ட்ட பழகும் போதும் பேசும்போதும் கவனமாக இருக்கணும். ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அதே மாதிரி யாரோட பிரச்சனையிலையும் தலையிடாதீங்க, யாருக்கும் ஜாமீன் ஜவாப்தாரி போடாதீங்க. அதுமாரி குரு உங்களோட ராசிக்கு லாப வீட்டில் இருக்கார். ஜூன் மாதம் வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். லாபத்துக்கு குரு போனதால் ஏதோ பத்து ரூபா காசு போனோம் அப்படிங்கிறது வந்துடும். இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு பன்னெண்டில் வந்து உச்சம் அடைஞ்சு போயிடுவார். இது ஒரு கொடுமை, அட போங்கப்பா அப்படின்னு. ஏன்னா குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கும் எட்டுக்கும் அதிபதி. இந்த எட்டாம் இடத்து அதிபதி அப்படிங்கிற ஒரு உச்சம் அடைகிறார் அப்படின்னா அஷ்டமாதிபதி உச்சம் அடையக்கூடாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பணமுடை அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். அதனால் கூடுமான வரைக்கும் கடன் வாங்காதீங்க, கை பணத்தை எண்ணி எண்ணி செலவு பண்ணுங்க. நாளைக்கு பத்து ரூபா நமக்கு வேணும்னா இன்றைக்கி எடுத்து வைக்க முயற்சி செய்யுங்க. முடியலையா நல்லா சாப்பிட்றோம் அப்படிங்கிறத கொஞ்சம் குறைவாக கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த இருந்தால் அறுசுவை உணவு, இல்லைன்னா ஒரு சுவை உணவு இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி போயிடணும். அகலக்கால் வைக்கக்கூடாது, பார்த்துக்கலாம் போய்க்கலாம் வந்துக்கலாம் அப்படின்னு. அதுமாதிரி குறுக்கு வழி முயற்சிகள் கூடவே கூடாது. நமக்கு வறுமையை கொடுத்து சனி சோதிச்சு பார்ப்பார், என்ன பண்ணுறான் இவன் பார்ப்போம் அப்படின்னு. அந்த நேரத்தில் நம்ம கர்ம வினைகளின்படி நியாய தர்மம் தவறாமல் பிற உயிர்களுக்கு துன்பம் ஏற்படுத்தாமல் வாழ்ந்தோம் அப்படின்னா சனியே போகிற போக்கில் அள்ளி கொடுப்பார். அதனால் எந்த ரூபத்திலையும் குறுக்கு வழியில் முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. அதுமாரி உங்களுக்கு ஜென்மத்தில் கேது, கலத்திரத்தில் ராகு அப்படிங்கிறவங்க இருக்காங்க. இந்த சர்ப்ப கிரகங்கள் டிசம்பர் மாதம் வரைக்கும் இங்கே தான் இருக்க போகுது. டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் இங்கே தான் இருக்க போகிறாங்க. அதனால் இந்த வருஷம் முழுக்கன்னே அதை வச்சுக்கலாம். கடைசி இருபத்தஞ்சி நாளில் என்னத்தை வந்து பெருசாக கீச்சிட போகுது அப்படிங்கிறதால கொஞ்சம் கணவன் மனைவி வந்து ரொம்ப விட்டு கொடுத்து போகணும் ஒருத்தருக்கு ஒருத்தர். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். பிள்ளைகளை கொஞ்சம் அவங்க போக்கில் விட்டு வளங்க. பிடிச்சி இழுத்து நான் பிடிச்சி டெம்பராக பிடிக்கிறேன், கட்டுப்படுத்தி வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிக்காதீங்க, போகாதீங்க, வராதிங்க. விட்டு கொடுத்தார் கெட்டு போவதில்லை. உங்களோட சுய கௌரவம், முன்கோபம் இதை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கடந்து போயிடலாம். தினமும் குளிச்சு முழுகிட்டு சூரிய பகவானை வணங்கிட்டு உங்களோட வேலைகளை செய்யுங்க. விடிய காலையில் ஏந்திரிங்க, அதுதான் பெரிய பரிகாரம் சிம்மராசிக்காரர்களுக்கு. சனிக்கிழமையில சனிக்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, கருப்பு நிற ஆடைகள் அணியுங்க, சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. வாழ்க்கை மாறும், நம்பிக்கையோடு எதிர்கொள்ளுங்க, நல்லா இருப்பீங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.